லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளந்தலின் மேல் துயிலந்தாய் சீரா திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிர திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஓராவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே ஒன்பதாம் பத்திலே வரக்கூடிய ஒன்பதாம் திருமொழியினுடைய பத்தாவது பாசுரம். இந்த பாசுரம் எட்நூத்தி தொண்ணூறாவது பெரிய திருமொழி பாசுரம். திருமாலிருஞ்சோலை என்கிற திவ்ய தேசத்தை இருபது பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்திருக்கிறார் ஆழ்வார். அதிலே இது இருபதாவது பாசுரம், பலன் சொல்லி தலை கட்டுகிற பாசுரம். தாயாக பரகால நாயகி திருமாலிருஞ்சோலை பெருமாளை கண்டாளோ கண்டாளோ என்று வருந்தி பேசி வந்த ஒன்பது பாசுரங்களுக்கு முற்றுப்புள்ளி வைப்பது போல கண்டாள், பெருமாளை கண்டாள் அவள். அவள் மட்டும் காணவில்லை, நாமும் கண்டோம், அதனால் என்ன கிடைக்கும் என்று பலன் சொல்லுகிறார் ஆழ்வார் இந்த பாசுரத்திலே. முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம் லோக திவாகரம் இஷகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சொர்மான வேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கியம் ஆரண சாரம் பரசமய பஞ்சு கனவு பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் மண்ணு கோலை பதிவிருந்த குற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. எட்நூத்தி தொண்ணூறாவது பெரிய திருமொழி பாசுரம். தேடற் கரியவனை திருமாலிரும் சோலை நின்ற ஆடல் பறவையனை.
அணியாழ் இழை காணும் என்று மாடக்கொடி மதில் சூழ் மங்கையார் கலி கன்றி சொன்ன கலிகன்றி சொன்ன பாடல் பனுவல் பத்தும் பயில பயில் பயில பயில்வார்க்கு இல்லை பாவங்களே. ஒருவராலும் தேடி கண்டுபிடிக்க முடியாது. நம்முடைய முயற்சியால் அவன் கிடைப்பானா என்றால் கிடைக்க மாட்டான். அவனருளாலே அவன் தாழ் வணங்கி என்று மாணிக்கவாசகர் சொன்னது போல அவனுடைய காருண்யத்தால் கருணையால் நமக்கு அவன் காட்சி தந்தால் ஒழிய நம்முடைய முயற்சியால் அவனை காண முடியாது என்று இருக்கக்கூடியவன். ஆனால் அவனே கருணையின் வடிவமாக இதோ திருமலை திருமாலிருஞ்சோலை மலையிலே எழுந்தருளிருக்கிறான். எப்போதும் எல்லோரையும் காப்பாற்ற வேண்டும் என்று அவன் வருகிற போது உடனே வந்து தன்னுடைய முதுகை கொடுக்கிற ஆடல் பறவையனை என்றால் கருடாழ்வார், பெரிய திருவடியான கருடாழ்வார் உற்சாகத்தோடு இருக்கக்கூடியவன். அப்படி இருக்கக்கூடிய உற்சாகமிக்க கருடனை வாகனமாக கொண்டவன். அழகிய ஆபரணங்களை உடைய என்னுடைய பெண் காணுவாளோ என்று சந்தேகத்தோடு பாடி வந்திருந்தாள். ஆனால் இப்போது சொல்லுகிறாள், மாடங்களிலே நாட்டின் கொடிகளோடு கூடிய பெரிய திருமதில்கள் சூழப்பட்டிருக்கிற திருமங்கை என்கிற நாட்டிற்கு தலைவனான திருமங்கையாழ்வான் என்ற கலியன் சொன்ன இந்த பத்து பாசுரங்களையும் யாரெல்லாம் படிக்கிறார்களோ அவர்களுக்கு பாவங்கள் இல்லை என்று சொல்கிறார். நம்முடைய பிறப்பிற்கும் நம்முடைய கஷ்டத்திற்கும் காரணம் பாவங்கள் தான். பாவங்கள் தொலைந்தால், கர்ம வினைகள் தொலைந்தால் நாம் அவனை அடைய முடியும் என்பதனால் இந்த பத்து பாசுரங்களை யாரெல்லாம் படிக்கிறார்களோ அவர்களுக்கு பாவங்கள் தொலையும் என்று படம் சொல்லி தலை கட்டி பரகால நாயகி பெருமாளை சேவித்து விட்டாள் என்று சொல்கிறார் இந்த பாசுரத்திலே. இந்த திருமொழிக்கு பெரியாவாச்சான் பிள்ளை வியாக்கியானத்தினுடைய அவதாரிகை என்றால் இன்ட்ரடக்ஷனில் சொல்றார், இவள் ஆற்றாமையால் இவள் ஆற்றாமை இருந்தபடியால் அவனோடே அணைந்தல்லது தரிக்க மாட்டாள் போலே இருந்தது, அணைத்துவிட வல்லாலோ அன்றிக்கே இங்கனே நோவு படுவித்தனையோ என்று சங்கித்து பின்னையும் அவனை கிட்டி விடுவாள் என்று அறுதியிட்டு தரிக்கலராயிருக்கிறது என்றருளி செய்திருக்கிறார். அதாவது தன்னுடைய பெண்ணானவள் அவனை காணுவாளோ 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 என்று ஏக்கத்துடன் ஒரு தாயாக பாடியவள் இல்லை, அவள் கண்டுவிட்டாள் என்று நிச்சயமாக சொல்லுகிறார். கீழே ஒன்பது பாசுரங்களிலும் நிச்சயமில்லாமல் இருந்த வார்த்தைகளை மாற்றி கண்டிப்பாக என்னுடைய மகளானவள் பரகால நாயகி பெருமாளை சேர்ந்து விட்டார்.
ஆனாலும் சில பேர் கேட்பார்கள், சந்தேகிப்பதாகத்தானே இத்தனை பாசுரங்கள் இருந்தது, இந்த பாசுரத்திலே எப்படி கிடைத்தார் என்று நீங்களாக சொல்கிறீர்கள் என்று சொன்னால், அவளாகவே இருந்து இந்த பாசுரங்களை படிப்பதனால் அவள் பாவங்கள் தீர்ந்து விட்டது. அது மட்டுமல்ல, அவனுடைய கருணை இல்லாமல் அவனை சேர முடியாது என்பதனால் அவன் அழைத்துத்தான் அவள் சென்றிருக்க வேண்டும். எனவே அவளுக்கு அவன் கிடைத்து விட்டான் என்று சொல்லுகிற பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அனுபவிக்கலாம். தேடற்கரியவனை திருமாலிரும் சோலை நின்ற ஆடல் பறவையனை அணியாழிழை காணும் என்று மாடக் கொடிமுதல் சூழ் மங்கையார் மங்கையார் கலிகன்றி சொன்ன பாடல் பணுவல் பத்தும் பயில்வார்க்கு இல்லை பாவங்களே. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா அவ்யாப்தனாவா பிரகதேது சுபாவாது கரோமி யத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உள்ள இவ்வுலகத்தின் இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.